இன்று நாம் இலங்கை எதிர்கொள்ளும் ஒரு பேரிடர் பற்றி பேச வந்துள்ளோம். இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். கடந்த சில நாட்களாக இலங்கை கடுமையான சீரற்ற காலநிலையால் இலங்கை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அடைமழை, வரலாறு காணாத வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் பல உயிர்களை பழிவாங்கியுள்ளன. எண்ணற்ற மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து தங்களது உடைமைகளை இழந்து நிற்கின்றனர். பல குளங்கள் உடைந்து ஆறுகள் கரையுண்டு ஓடுகின்றன. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வெள்ள காடாக காட்சியளிக்கிறது. மரங்களில் ஏறி உயிர் தப்பியவர்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்ட காட்சிகள் நம் மனதை இன்னும் உலுக்கிக் கொண்டிருக்கின்றது. ஏழை விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை நம்பி அவர்களின் நகைகளை அடகு வைத்து சாகுபடி செய்த நிலங்கள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. இது இலங்கையின் வரலாற்றில் பதிவான மிக மோசமான பேரிடர்களில் ஒன்று. இந்த துயரமான நேரத்தில் மனிதாபிமானம் என்பது முக்கியம். ஆனால் வேதனையான உண்மை என்னவென்றால், இந்த நெருக்கடியான தருணத்தையும் தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள சில மனித மிருகங்கள் முயற்சிக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு வரும் நிவாரண உதவிகளில் கூட கமிஷன் அடிக்கும் அவலம் நடக்குகிறது. சில அரசியல்வாதிகள் தங்கள் அரசியல் லாபத்துக்காக இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் உதவி என்ற பெயரில் பணம் திரட்டி அதில் ஒரு பகுதியை தங்களின் பைகளுக்குள் போட்டுக் கொள்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நாம் ஒவ்வொருவரும் விழிப்போடு இருக்க வேண்டும். உண்மையான உதவிகள் தேவைப்படும் மக்களை இனம் கண்டு அவர்களுக்கு நேரடியாக சென்றடைவதற்கு முயற்சி செய்வோம். நேர்மையான தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலமாக அல்லது நேரடியாக உதவிகளை வழங்குவோம். இது அரசியல் செய்யும் நேரம் அல்ல, லாபம் சம்பாதிக்கும் நேரமும் அல்ல. இது மனிதாபிமானத்துடன் கைகோர்த்து நிற்கும் நேரம். இலங்கையில் இந்த துயரமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எமது பிரார்த்தனையையும் ஆதரவினையும் வழங்குவோம். இணைந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த துயரத்திலிருந்து நாம் மீள முடியும். இந்த காணொளியை உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.